பாருங்கள், 0.001க்கும் 1%க்கும் இடையேயான வித்தியாசம் என்ன அப்படின்றாங்க. இது வந்து பார்த்தோன்னா நம்பராக இருக்குது, இது வந்து பார்த்தோன்னா பர்சன்டேஜாக இருக்குது. ஒன்று ரெண்டையுமே பர்சன்டேஜாக மாற்றி ஆகணும், இல்லைனா ரெண்டையுமே நம்பராக மாற்றி ஆகணும். கரெக்டாக? நான் என்ன பண்ணுறேன், இது நம்பராக இருக்கிறதால இதையும் என்ன பண்ணுறேன், நம்பராக மாற்ற போகிறேன். அப்போது ஒரு சதவீதத்தை என்ன மாற்றணும்னா என்ன பண்ணிருக்கணும், 100ஆல் வகுக்கணும். கிளியரா? அப்போ பாருங்கள், 0.01 மைனஸ் 1% ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தானே. அப்போ 0.01 மைனஸ் இந்த பர்சன்டேஜ் நம்பராக மாற்றோம்னா ஒன்று 100ஆல் வகுக்கணுமா? அப்போ 100ஆல் வகுத்தா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 0.01 தான் வரும். அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். ஓகேண்ணா? அப்போ அது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் அளவு 0. கிளியரா? ஓகே சார், அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு உலோக கலவை 26% தாமிரத்தை கொண்டுள்ளது. 260 கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவை அப்படின்றாங்க. என்னன்னா ஒரு உலோக கலவையில் எத்தனை பர்சன்டேஜ்? 26% தாமிரம் இருக்குது அப்படின்றாங்க. ஓகேவா? எத்தனை பர்சன்டேஜ்? 26%. ஆனால் தாமிரத்தோட வெயிட் எவ்வளோன்னு கொடுத்தாங்க, 260 கிராம்ன்றாங்க. அப்போ அந்த உலோக கலவையோட வெயிட் என்ன இருக்குன்றாங்க. கிளியரா? ஓகே. அப்போ அந்த உலோக கலவை எவ்வளோ மொத்த வெயிட்டு எவ்வளவு 100% இருக்குமா? அது எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கலாமா? ஆனால் நம்மளுக்கு என்ன தெரியும், தாமிரத்தோட பர்சன்டேஜ் தெரியும். இந்த பக்கம் பர்சன்டேஜ் மட்டும் தான் போடணும். ஓகேவா? 26 இந்த சைடு தான் போடணும், பர்சன்டேஜ் பக்கம் தான் போடணும். இந்த பக்கம் போட்டுறக்கூடாது. இந்த பக்கம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் தப்பாக வந்துடும். சரியா? எது தெரியாதோ அதுக்குள்ள எக்ஸ்ன்னு வைங்க நான் சொன்னேன் நான். அப்போ 100% எனக்கு எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கிறேன். ஆனால் 26% எவ்வளோன்னு தெரியும், எவ்வளோ? 260. ஓகே தானே? ஓகே, 26% தாமிரம் இருக்குது, தாமிரத்தோட வெயிட் எவ்வளோ? 260ன்னு கொடுத்தாங்க, 260. இப்போ நம்ம அடிக்கலாமா? ஓ 26, இதுலேயும் ஒரு 26, இங்கே 10ன்னு வரும். ஓகேவா? இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. இப்போ கிராஸாக நான் பெருக்கிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்க, ஸ்ட்ரெயிட்டாக தான் அடிக்கணும், கிராஸாக மல்டிபிள் பண்ணணும். சரி, அந்த 10 100 அடிக்கலாமா சார்னா அடிச்சிடக்கூடாது, கிராஸாக வந்து பெருக்கணும். ஓகேவா? அப்போ இங்கே ஒன்று இருக்குமா? எதையும் அடிக்க முடியலன்னா கிராஸாக பெருக்கிறோம். 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு 100 இன்ட்டு 10 அளவு 1000. ஸோ அப்போ 1000 கிராம். ஸோ அந்த அதனுடைய டோட்டல் வெயிட்டு.